வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து SGT TN டெட்டுக்கு உண்டான முக்கியமான பகுதிகள் இருந்தால் நம்ம பார்க்க போறோம். இந்த வேர் தொகுப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நமக்கு 6 to 12 இருக்கக்கூடிய வேர் சம்பந்தப்பட்ட தகவல்கள் அத்தனையுமே இதில் எடுத்துட்டோம். முழுக்க முழுக்க இதெல்லாமே தாவரவியல் இருக்கக்கூடிய இதுதான், தாவரவியல் பாட்னி கிளாஸஸ் தான் இது, சரிங்களா? இதுல வந்து வேர் பத்தின தகவல்கள் தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். இது வந்து எப்படி வந்தது, இதுக்குள்ள வந்து என்னென்ன இருக்கு, இந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் இதுல இருக்கு, தூண் வேர்கள்னு சொல்லிட்டு இதுல டோட்டலி வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடியது. அதே மாதிரி தாவரவியல் பெயர்கள் என்னென்ன இருக்கு, இப்போ வந்து டாக்கஸ், கரோட்டா, கேரட்னு சொல்லக்கூடியது, முள்ளங்கி. அதாவது நமக்கு எக்ஸாம்ல வந்து இப்போ மா, இஞ்சி இப்படி இருக்கிற மஞ்சள் இருக்கு, அதனுடைய தாவரவியல் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல கேள்விகள் நிறைய வருது. ஸோ இதை தான் வந்து நம்ம இப்போ முழுக்க முழுக்க பார்க்க போறோம், சரிங்களா? இது மட்டும் இல்லாம வேர்ல இருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம். சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தாவரவியல் வரும்பொழுது தாவரங்கள் வாழக்கூடிய அந்த உலகத்துல வந்து நம்ம உடல்ல எப்படி பல உறுப்புகள் இருக்குதோ அதே மாதிரி தாவரங்களுக்கும் பல பாகங்கள் இருக்கு. அது வந்து இலை, தண்டு, வேர், மலர் அப்படின்னு சொல்லிட்டு பல பாகங்கள் இருக்கு அப்படின்றது ஒரு தகவல். அதே மாதிரி பூக்கும் தாவரங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கிய பாகங்கள் இருக்கு. ஒன்னு தண்டு தொகுப்பு, இன்னொன்னு வேர் தொகுப்பு. தண்டு தொகுப்பு, இன்னொன்னு வேர் தொகுப்பு. இதுல முதல்ல வேர் தொகுப்பு தான் நம்ம பார்க்க போறோம். தாவரத்தோட முக்கிய அச்ச வேர் தான். வேர் தாங்கி பிடிச்சிட்டு இருந்தா தானே செடி வந்து மேல நல்லா வளரும். சோ அதனால முக்கிய தொகுப்பு வேர் தான். தண்ணி, அதாவது என்ன சொல்றது, நீர் மற்றும் அந்த சத்துக்கள், அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய நீர் அதனுடைய சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சி அந்த தாவரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலை வந்து இந்த வேரோட வேலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வேர் மூடி. வேர் மூடி அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய இந்த முனை மாதிரி இருக்கு பாருங்க, இந்த பகுதி. வேர் மூடியில் வந்து பாத்தீங்கன்னா இதுல வேர் மூடிக்கு பதில், அதாவது இந்த வேர் மூடியில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, அதாவது பண்டானஸ், அதாவது தாழை தாவரத்துல இருக்கக்கூடிய பல அடுக்கு, அதாவது என்ன சொல்றதுன்னா பல அடுக்கள், பல்லடுக்கு வேர்மூடி இருக்கும். அதாவது பண்டானஸ் அப்படிங்கிற ஒரு பேரை மனசுல வச்சுக்கோங்க. அப்புறம் பண்டானஸ்ல இதுல என்ன, இந்த பண்டானஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல பல அடுக்குகள் இருக்கு. இதுல பாருங்க, வேர்மூடின்னு வரும்பொழுது இதுல வந்துட்டு ஒரு அடுக்கு தான் இதுல நமக்கு தெரியுது இல்லைங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பல அடுக்குகள் கொண்டது இந்த பண்டானஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வேர் மூடிக்குன்னு தனியா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த முதல்ல ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய என்ன வேர் முதல்ல இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த வேர் மூடின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? சோ பண்டானஸ் அப்படிங்கிறது தாழை, அந்த தாழை தாவரத்துல இருக்கக்கூடியது பல அடுக்கு, பல்லடுக்கு வேர்மூடி இருக்கும் அப்படிங்கிறது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வரக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்டா நீங்க இதை தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிஸ்டியா ஐகோனியா, அதாவது பிஸ்டியா இந்த இருக்கு பாருங்க, இந்த பேர், இந்த பிஸ்டியா ஐகோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இது இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிஸ்டியா ஐகோனியா மாதிரியான தாவரங்கள்ல வேர்மூடிக்கு பதிலா வேர் பைகள் இருக்கும். பிஸ்டியா இதுதான் வந்து டெட்ல எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. வேர் மூடிக்கு பதிலாக வேர் பைகள் இருக்கும். இது வந்து டெட் லாஸ்ட் டெட்ல நடந்த எக்ஸாமோட கொஸ்டின்ஸ். வேர் மூடியிலிருந்து சில மில்லிமீட்டர் அளவுக்கு, அதாவது வேர் மூடியிலிருந்து சில மில்லிமீட்டர் அளவுக்கு மூன்று மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இது, அதோட தன்மையின் அடிப்படையில் வந்து மூன்று மண்டலங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வளராக்கும் மண்டலம். இது பாருங்க, இந்த ஏரியா நம்ம இந்த இடத்துல சொல்ற பாருங்க, இந்த ஏரியா வளராக்க மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இந்த ஏரியா. அதாவது வளராக்க மண்டலம் அப்படிங்கிறது அங்கிருந்து வேர்மூடிக்கு மேல ஒரு சில எம்எம்கள் இருக்கும், வளராக்க திசு மண்டலம் சொல்லுது. நெக்ஸ்ட் பாருங்க, நீட்சி மண்டலம், செல் நீட்சி மண்டலம் சொல்ற பாருங்க. இது வந்து ரெண்டாவதா வரக்கூடிய ஒரு ஏரியா நீட்சி மண்டலம். முதிர் மண்டலம், முதிர்ச்சி அடையக்கூடிய மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா. சரிங்களா? இது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கு. இப்ப வளராக்கு திசு மண்டலம் இருக்கு அப்படின்னா இதுதான் வேரினுடைய முக்கியமான வளரக்கூடிய ஒரு நுனி பகுதி, இந்த வளராக்கு திசு மண்டலம்னு சொல்றது. எக்ஸாம்பிள் இப்படி கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அடுத்து நீட்சி மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த இதுல வந்து செல்கள் வந்து நீட்சி அடைஞ்சு வேரினுடைய நீளத்தை வந்து அதிகப்படுத்தும். இது பாருங்க, இந்த இடத்துல வந்து நீளத்தை அதிகப்படுத்தும். சோ அந்த நீட்சி மண்டலத்துக்கு அந்த வேலை இருக்கு. முதிர்ச்சி மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வேர் தூவிகளை உண்டாக்கக்கூடியது. இதெல்லாம் பாருங்க, இதுல வேர் தூவிகள் இதுல இருந்து பாருங்க, வேர் தூவிகள் இந்த நீல நிலமா இருக்கக்கூடியது வந்து வேர் தூவிகளை இதுதான் உருவாக்குது, உண்டாக்குது. இந்த வேர் தூவிகள் தான் அது என்ன சொல்ற, மண்ணில் இருக்கக்கூடிய தண்ணியும் கனிம உப்புகளையும் உறிஞ்சுது அப்படின்ற ஒரு தகவல் இதில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? சோ இப்போ நம்ம வேரின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்டா பார்க்க போறோம். இந்த மூன்று மண்டலமும் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் பாருங்க, வேரின் வகைகள், அதனுடைய உருமாற்றம் ஒண்ணு. வேரின் வகைகள்ல ஆணிவேர் தொகுப்பு, சல்லிவேர் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய உருமாற்றங்களாக அந்த வேர் தொகுப்புக்கு நம்ம சொல்றோம். ஆணிவேர் தொகுப்பு, சல்லிவேர் உருமாற்றம் அப்படின்னு சொல்றது, வேர் உருமாற்றம் சொல்றது, வள்ளி சல்லிவேர் தொகுப்புன்னு சொல்றது. இப்ப வேர் உருமாற்றத்தில் தான் நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல சேமிப்பு வேர்களை நம்ம பார்க்க போறோம். சேமிப்பு வேர்கள்னு சொல்லிட்டு நம்ம இதுல இருக்கு பாருங்க. இந்த இதுல ஆணிவேர் தொகுப்புல வரக்கூடிய அந்த உருமாற்றத்துல சேமிப்பு வேர்கள் அப்படிங்கிறது இதுல வந்து கூம்பு வடிவ வேர்கள், இருமுனை கூர் வடிவ வேர்கள், பம்பர வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல பார்க்க போறோம். இப்போ கூம்பு வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கேரட், இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிளா சொல்லலாம். கேரட் பாத்தீங்க அப்படின்னா அது கூம்பு வடிவத்தில் இருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ இது வந்து கூம்பு வடிவ வேர்களுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டு. இருமுனை கூர் வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இது இந்த ரெண்டாவதா இருக்குது முள்ளங்கி. இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து முள்ளங்கி. இப்ப இங்க நம்ம எழுதக்கூடிய இந்த ஒவ்வொரு பேரும், இப்ப கேரட்டுக்கு தாவரவியல் பேர் என்ன, முள்ளங்கிக்கு, இங்க இருக்கிற ஒவ்வொன்றுக்குமே எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்க போறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி, அதாவது தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேரட்டுடைய தாவரவியல் பேர் என்ன, முள்ளங்கியுடைய தாவரவியல் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனியாவே நான் ஒரு லிஸ்டாவே இங்க போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த டாபிக்ல 22 பேர்கள் இருக்கு. சயின்ஸ் புக்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கும். நமக்கு இதுல இந்த டாபிக்ல 22 பேர்கள் இருக்கு. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த பேர்கள் மட்டும் படிச்சுட்டு இதை எப்படி நம்ம லாஸ்ட்ல வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேருக்கு வந்து இப்ப கரும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல கரும்பு இருக்கு இல்லைங்களா? இந்த கரும்புக்கு வந்து நம்ம தாவரவியல் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு, இந்த கரும்புக்கு தாவரவியல் பேர் வந்து சக்காரம் ஆஃபினாரம் ஆப்சினாரம் அப்படின்னு கொடுத்துருக்குன்னா கரும்புல இருந்து நம்ம எடுக்கிறது சர்க்கரை. அப்ப சர்க்கரைனா சக்காரம் அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். சோ இந்த மாதிரி ஷார்ட்கட்டோட இந்த பேரை மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்காக நான் இதை தனியா எழுதி வச்சிருக்கேன். அதனால உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அப்போ எக்ஸாம்பிள் உதாரணங்கள் நம்ம கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்களை நான் உதாரணம் கொடுத்துட்றேன். எதுக்காக அப்படின்னு உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக. புக்ல பாத்தீங்கன்னா அந்த சயின்ஸ் நேமும் பிராக்கெட்ல இந்த நேமும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதனால நம்ம இதை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல செட் பண்றதுக்காக உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி பேர்கள் நான் கொடுத்துறேன். சரிங்களா? இப்ப வந்து பம்பர வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதா நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து பீட்ரூட் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. பீட்ரூட் வந்து இதுக்கான இந்த பீட்ரூட்டுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா பம்பர் வடிவ வேர்களுக்குண்டான ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்றோம். சுவாச வேர்கள் இருந்து அடுத்த முறை கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கேள்வி வரும், அடுத்த எக்ஸாமுக்கு இதுல வரும். ஏன்னா தண்ணி அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் அதுவும் பாத்தீங்கன்னா காற்றோட்டம் ரொம்ப கம்மியா இருக்கணும். இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வளரக்கூடிய தாவரங்கள் அலையாத்தி காட்டு தாவரங்கள் சொல்லுவாங்க. அலையாத்தி காட்டு தாவரங்கள் அது வந்து என்னன்னா இந்த ஒரு பேர் என்னன்னா அவிசினியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். இது வந்து எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அவிசினியா அப்படின்றது அந்த அலையாத்தி காடுகள் வளரக்கூடிய அந்த தாவரத்துக்கு பேரு அவிசினியா, ரைசோபரா, புருஹிரா, சரிங்களா? இந்த மாதிரியான அந்த தாவரத்துக்காக அந்த பேர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து புவி, அதாவது எதிர்ப்புவி நாட்டமுடைய சிறப்பு வேர்களை உருவாக்கும். எதிர்ப்புவி நாட்டம் அப்படின்னா புவியை நோக்கி வளரக்கூடிய வேர்கள் அடியில போகும், மண்ணுக்கு அடியில போகும். பட் இது என்னன்னா எதிராக வளரக்கூடியது, வெளியில அந்த வேர் வெளியே வந்து அதுல சின்ன சின்ன துளைகள் இருக்கும், அதுல சுவாசிக்கும், அதுல சுவாசிச்சு அந்த தாவரத்தை உருவாக்கும், என்ன சொல்றது, வளர வைக்கும். இதுதான் வந்து அந்த என்ன சொல்றது, எதிர்ப்புவி நாட்டமுடைய வேர்கள்னு சொல்லலாம். இது புரியுது உங்களுக்கு? இது வந்து சுவாச வேர்களுக்கான ஸ்பெஷலாக சொல்றது அபிசீனியா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. நெக்ஸ்ட் வேற்றிட வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல தனியாக கொடுத்துருப்போம். வேற்றிட வேர்கள் அப்படிங்கிறதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அந்த சேமிப்பு வேர்கள்ல வரக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். இந்த அதிலும் இன்னொன்னு என்னன்னா கிழங்கு வேர்கள்னு ஒண்ணு சொல்லுவோம். கிழங்கு வேர்கள் அப்படின்னா இந்த இதுல வரக்கூடிய சேமிப்பு வேர்கள்ல கிழங்கு வேர்கள் நம்ம சொல்றோம். இந்த வேற்றிட வேர்கள் இருந்து வரக்கூடியதுல கிழங்கு வேர்கள்ல கிழங்குக்கான எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லுவோம். என்னன்னா சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுகளா சொல்லுவோம், சரிங்களா? நெக்ஸ்ட் தொகுப்பு வேர்கள் இதுல இருக்கும். தண்டினுடைய அடிப்பகுதியிலிருந்து கொத்தா உருவாகக்கூடிய அந்த வேர்கள், இப்ப தண்ணி விட்டான் கிழங்குன்னு சொல்றது, சிலந்தி நாயகம், இதெல்லாம் வந்து தொகுப்பு வேர்களுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுவோம். நெக்ஸ்ட் முடிச்சு வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆரோரூட் கிழங்கு, மா இஞ்சி, மஞ்சள், இதெல்லாம் வந்து முடிச்சு வேர்களுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் மணிமாலை வடிவ வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை நம்ம பார்ப்போம். இது வந்து திராட்சை, பருப்புக்கீரை, பாகக்காய், இந்திய பசலைக்கீரை, இதெல்லாம் வந்து மணிமாலை வேர்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டுகளை சொல்லுவோம். நெக்ஸ்ட் வளைய வேர்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டுகள். வளைய வேர்கள் அப்படின்னா சைகோட்ரியா அப்படின்னு சொல்லுவோம். அது சயின்ஸ் பேராக சைகோட்ரியா நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் தாங்கு வேர்கள் என்னென்ன இருக்குன்னா தூண் வேர்கள் சொல்லுவோம். இதை பாத்தீங்கன்னா இது வந்து பக்க கிளையிலிருந்து வளரக்கூடியது. பக்க கிளைங்கன்னா இப்ப கீழ் நோக்கி, இப்ப ஆலமரத்துல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆலமரத்தை வந்து நம்ம இந்த தூண்கள் இருக்கு பாருங்க, இதை வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஆலமரம், இந்திய ரப்பர் மரம், இதெல்லாம் வந்துட்டு அந்த கிளைகள்ல இருந்து வளர்ந்து மண்ணுக்குள்ள போகும். இது வந்து இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். மூட்டு வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கரும்பு, மக்காச்சோளம், இதெல்லாம் முட்டு வேர்களுக்குண்டான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஏறு வேர்களுக்கான எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு ஆதாரத்தை பற்றி கொண்டு, ஒரு பக்கத்துல ஒரு செடியா இருக்கும், அதை பற்றி கொண்டு அப்படியே மேலே ஏறக்கூடியது. இது வந்து என்னன்னா என்ன சொல்றது, கொடி அத்தி, வெற்றிலை கொடி, இதெல்லாம் வந்து ஆதாரத்தை பற்றி கொண்டு ஏறுவதற்கு உதவக்கூடிய வேர்கள் சொல்றது. இது வந்து ஏறு வேர்களுக்கு உண்டான எக்ஸாம்பிள் சொல்லலாம். பலகை வேர்கள், பலகை செய்யறதுக்காக உருவாக்கக்கூடிய அந்த வேர்கள் வந்து இலவம் பஞ்சு, அப்புறம் செவ்விளம் பஞ்சு, வெள்ளிளம் பஞ்சு, வெள்ளிலவம் பஞ்சு, மருத மரம், இதெல்லாம் வந்து இதுக்காக எக்ஸாம்பிள் சொல்றோம். நெக்ஸ்ட் மூன்றாவது வரக்கூடியது வந்து இன்றியமையா பணிவேர்கள்ல தொற்று வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த வகையான வேர்கள் பாத்தீங்கன்னா வெளாமன் அப்படிங்கிற மென்மையான திசுவை கொண்டிருக்கும். தொற்று வேர்கள் வந்து வெளாமன், எக்ஸாம்ல இது நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. வெளாமன், இதை வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க.
இந்த வார்த்தையும் அதே மாதிரி சுவாச வேர்கள் அந்த அவிசெனியான்னு சொன்ன பாருங்க, இந்த ரெண்டு இதுல வந்து கண்டிப்பா அடுத்த முறை எக்ஸாம்ல கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வந்து டிஃப்ரெண்டான நேம், இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வரக்கூடிய நேம்கள் தான் வந்து எக்ஸாம் கேட்டு இருக்காங்க. இந்த வகையான வேர்கள் வேளாண்மன் அப்படிங்கிற ஒரு மென்மையான திசு வச்சிருக்கு. இந்த திசுக்கு என்ன வேலைன்னா காற்றுல இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை வந்து உறிஞ்சி, சரிங்களா, உறிஞ்சி அதை வந்து என்ன சொல்றது, உறிஞ்சதுக்காக உதவக்கூடியது அந்த இதை நம்ம சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாண்டா, அப்புறம் மென்ட்ரோபியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து டென்ட்ரோபியம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான எக்ஸாம்பிளா சொல்லுவோம் தொட்டு வேர்களுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் இலை வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்கக்கூடிய இந்த ஒரு கண்டென்ட் இருக்கு. இந்த இலை வேர்கள்ல இலை நரம்புகள்ல இருந்தோ அல்லது இலை பரப்பிலிருந்தோ, இப்ப பிரயோஃபிலம் சொல்லிட்டு அந்த செடியை பாத்தீங்கன்னா அந்த செடிகள்ல இருந்து அந்த இலை இருக்கு அப்படின்னா அந்த இலைகளுடைய அந்த கணுவிலிருந்து அந்த செடி புதுசா ஒரு தாவரம் வளரும். ஸோ அதுக்கு வந்து பிரையோஃபில்லம், பைகோனியா இதெல்லாம் வந்து இதுக்கான எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இதுல உறிஞ்சி அல்லது ஒட்டினி வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒண்ணு இருக்கு. உறிஞ்சி அல்லது ஒட்டினி வேர்கள் இது வந்து பாத்தீங்கன்னா கஸ்குட்டா, புல்லுருவி இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம். சரிங்களா? சோ ஒளிச்சேர்க்கை வேர்கள் இதுல வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து எக்ஸாம்பிளா நமக்கு இதுல வந்துட்டே இருக்கும். சரி, நெக்ஸ்ட் இதுல அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து இதனுடைய அந்த பேரை வந்து மனப்பாடம் பண்றதுக்காக நம்ம வச்சுக்கிறது. இப்போ ஒளிச்சேர்க்கை வேர்கள் பாத்தீங்கன்னா சிந்துல் கொடி இதெல்லாம் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சோ இது வந்து ஒரு சைட்ல நீங்க வச்சுட்டாலும் இப்ப இந்த பேரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை எப்படி மனப்பாடம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க போறோம். சரிங்களா? இது எக்ஸாமுக்கு இதனுடைய தாவரவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நமக்கு வருது. டாக்கஸ் கரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேரட், இந்த கேர அப்படிங்கிறதும் கரோ அப்படிங்கிறதும் ஒரே மாதிரி பேர் வரும். சோ கேரட் அப்படின்னு மெயின் வச்சுக்கணும். ரஃபானஸ் சட்டைவஸ், முள்ளங்கி சட்டை போட்டுட்டாங்க. முள்ளங்கி வெள்ளை கலருக்கு சட்டை வெள்ளை சட்டைன்னு போட்டுக்கோங்கன்னு சொல்லி வச்சுக்கலாம். பீட்ரூட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீட்டா வல்காரிஸ், பீட்டுன்னு இதோடைய பேரு அது ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கலாம். இப்ப சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து ஐப்போமியா படாடஸ் அப்படின்னு சொல்றோம். இப்ப சர்க்கரை கண்டா ஐ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசையா ஓடுவோம் இல்லைங்களா? சோ ஐப்போமியா வந்து அதாவது இந்த சர்க்கரைனாலே நமக்கு ஐன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாக்குல எச்சில் வரும். அதனால சோ ஐப்போட்டிம், அதாவது ஐப்போமியா பட்டானஸ் அப்படின்னு சொல்றது. அஸ்காரகஸ், அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னா தண்ணி அடிச்சோம்னா அஸ்கு ரஸ்கு இஸ்குட்டு அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டே இருப்பான் இல்லைங்களா? சோ அதை அப்படி மைண்ட் வச்சுக்கோங்க. அஸ் அப்படின்னா தண்ணீர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ருயிலியா அப்படின்னா சிலந்தி நாயகம், சிலந்தி ருயிலியா சிலந்தி நாயகம், அதாவது ருயில் அப்படின்னா குயில் மைண்ட் வச்சுக்கோங்க. குயிலுக்கு வந்து குயில் வந்து சிலந்தி கட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிலந்தியில போய் மாட்டிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. குயில் சிலந்தி இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி மைண்ட் வச்சுக்கோங்க. மராண்டா, மிராண்டா, ஆரோ ரூட். மராண்டானா மிராண்டா, அதாவது மிராண்டா குடிச்சா ரூட் மாறும் அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. ஆரோ ரூட் மிராண்டா, மிராண்டா குடிச்சா ரூட் மாறும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மா இஞ்சி, இஞ்சினா குருகுமா அமாடா, குர்மான்னு வச்சுக்கோங்களேன். இந்த குருகு கூவை எடுத்துட்டீங்கன்னா குர்மா, குர்மா செய்யறதுக்கு இஞ்சி தேவைப்படும். சோ மா இஞ்சி குர்மா. சரிங்களா? இப்படியாக நம்ம மனசுல வச்சுக்கிறதுக்காக தான். சரிங்களா? குழம்பு வச்சாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. குர்குமா. இப்ப அடுத்து பாருங்க, அதே குர்குமா லாங்கான்னு வருது.
மஞ்சள், இன்சா இங்கா, இந்த இது எல்லாம் மெல்லின எழுத்துக்கள் நம்ம தமிழ்ல படிச்சோம்னா மஞ்சள் குங்குமம்னு வச்சுக்கோங்களேன். இது குங்குமம், இது மஞ்சள், மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல வச்சுக்கிறத ஒண்ணு வச்சுக்கலாம். வைடிஸ் திராட்சை, வைடிஸ் திராட்சை, வைடிஸ் வந்து சைடிஸா திராட்சை, சைடி, இது வைடி, புரியுங்களா? சைடிஸா அப்படி ஓரமா வைங்க அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ரைட். இது ஒரு மைண்ட்ல நிக்கிறதுக்காக நாமளே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷார்ட்கட் தான். ஏன்னா இப்படி எல்லாம் போயிட்டு இருக்க நீங்க யோசிக்காதீங்க. போர்டு லகா அப்படிங்கிறது பருப்பு கீரை. போர்டு லகா பருப்பு கீரை. அதாவது போர் வண்டிக்கு போறவங்க பருப்பு குழம்பு செஞ்சு சாப்பிடுவாங்க. அங்க போய் சமைக்கும் பொழுது என்ன சொல்றது, பருப்பு குழம்பு ஏன் சார் அவங்க மட்டுமா பருப்பு குழம்பு செய்யறாங்க, வீட்டுல எல்லாருமே செய்வாங்க இல்லையா? இதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஷார்ட்கட்டா மைண்ட்ல நிக்கிறதுக்காக போர்வெல் பருப்பு குழம்பு அவங்க செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத நான் மைண்ட்ல வச்சுக்கிட்டேன். சரிங்களா? நெக்ஸ்ட் மொமார்டிகா பாகற்காய். பாவக்காய் இருக்குது பாருங்க. பாகற்காய் வந்து சிப்ஸ் மொறு மொறுன்னு இருக்கும். பாவக்காய் சிப்ஸ் மொறு மொறு மொறுன்னு இருக்கிறதுனால மொமார்டிகா அப்படின்னு நான் மனசுல செட் பண்றதை வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பேசல்லா இந்திய பசலைக்கீரை. பேச பசல, பேசல்ல பசல அப்படின்னு மனசுல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஃபைகஸ் பெங்காலென்சிஸ் ஆலமரம். ஆலமரத்தை பார்த்தாலும் நமக்கு தெரியும், பெங்காலிஸ் பிக் ஆலிஸ் பெரிய அளவுக்கு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெயில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் சக்காரம் அப்படிங்கிறது வந்து நம்ம கரும்புக்கு உண்டான நான் சொல்லியிருப்பேன். கரும்புனாலே சர்க்கரை, ஸோ அதனால சக்காரம் ஆபீஸ் நாரம் அப்படின்றத மெயில் வச்சுக்கலாம். மக்காச்சோளம், மக்கா ஜியோ, ஜியா மேஸ் தான். பட் ஜியோ சிம்முக்கு மக்கா அப்படியே மாறிட்டு வராங்க. இப்போ வந்து ஜியோ வந்து ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால அதை சொல்றேன் நான். இப்போ பைப்பர் அப்படின்னா வெற்றிலை கொடி. வெற்றிலை கொடி, அதாவது பைப்பு வெற்றிலை. இப்ப நம்ம மக்கள் வந்து வெற்றிலை போட்டாங்க வைங்களேன், பைப்புல தண்ணி வருது, அடிக்கடி இந்த வெற்றிலை போடக்கூடியவங்களுக்கு வந்து எச்சில் ஊறிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு மனசுல வச்சுக்குவாங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா பீடல் அப்படின்னா பீடா செய்யறதுக்காக வெற்றிலை யூஸ் பண்ணிக்குவாங்க, பீடா. சரிங்களா? ஃபைகஸ் பியூமிலா கொடி அத்தி. பியூமிலா அதாவது பைபஸ் பியூமிலான்னா கொடி அத்தி. பைக்ல பைபஸ், பைக்ல பயபுள்ள என்ன சொல்றது கொடி கட்டிட்டு போயிட்டு இருந்தான் அப்படின்றதுக்காக அதை மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாம்பஸ் செய்யா, அதாவது செவ்விலவம் பஞ்சு. செவ்விலவம் பஞ்சு பாம்பஸ், பாம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ், பாம்போட பாக்ஸ் வந்து செவ்விலம் பஞ்சால செஞ்சதா நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சேவா பென்டாரண்டா வெள்ளிலம் பஞ்சு. பென்டா அப்படின்னா பெட்டுன்னு வச்சுக்கோங்க. பெட்டுக்கு செய்யறப்ப அந்த பெட்ல வந்து வெள்ளிலவம் பஞ்சு தான் போடுவாங்க, இலவம் பஞ்சு தான் அந்த பெட்டு போட்டு செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம மேல் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் டெர்மினாலியா அர்ஜுனா மருத மரம். அர்ஜுனன் வந்து வில்லு செய்யறப்போ வில்லு விடுறதுக்கு மருத மரத்துல வில்லு விட்டாரு அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். டைலோனிக் ரீஜியா நெருப்பு கொன்றை. நெருப்பு அதாவது டைனோலிக் ரிஜியா நெருப்பு, அதாவது நெருப்பு வந்து ரிஜியான்னா ரஜினின்னு வச்சுக்கோங்க. ரஜினி வந்து நெருப்பு மாதிரி இருக்காரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நெருப்பு மாதிரி இருக்காரு அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஷார்ட்கட் எல்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். இந்த நேம்ல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வருது, அதுக்காக இதை நான் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்து என் மைண்டுக்கு பட்டதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டா என்னென்ன தேவைப்படுதோ எது எது இருக்கோ அதை நீங்க சொல்லுங்க. நெக்ஸ்ட் இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும், கண்டிப்பாக இதுல ஒரு கொஸ்டின் அல்லது அதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதுக்காக இந்த ரெண்டு இதுக்கு வந்து நாம கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நான் இதுல ரெடி பண்ணியிருக்கேன். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வீடியோ, இதுல கண்டிப்பா வரக்கூடிய இது கொஞ்சம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Thank you student.